வணக்கம். நாலடியார் பாடல் எண் 255. புல்லா புன்கோட்டிப் புலவர் இடைப்புக்கு கல்லாத சொல்லும் கடை எல்லாம் கற்ற கடாயினும் சான்றவர் சொல்லார் பொருண்மேல் படா விடுபாக்கு அறிந்து. இந்த ரெண்டாவது அடியில் இருக்கு பாருங்க, கடையெல்லாம், அதை முதல்ல வச்சுக்கலாம். கடையெல்லாம் என்றால் கீழ்மக்கள் எல்லாரும். கீழ்மக்கள் எல்லாரும்னா படிப்பறிவெல்லாம் பெருசாக இல்லாதவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, புல்லா புன்கோட்டி புலவர் இடைப்புக்கு. புல்லா புலவர், புல்லா புன்கோட்டின்னா கல்வி அறிவு சேராத, புல்லுதல்னா சேருதல், எது சேராத, கல்வி அறிவு சேராத, புல் கோட்டி அற்பமான, புல்னா அற்பமான, கோட்டி சபையில் சேர்ந்திருக்கின்ற புலவரிடை புகுந்து, அதாவது அற்பமான அறிவையுடைய புலவர்கள், அவங்க தான் புல்லா புன்கோட்டி புலவர் இடை. புலவர் இடை அவங்களுக்குள்ள போய் இவங்க என்ன பண்ணுறாங்க, கல்லாத சொல்லும், தான் முழுமையாக கற்றுக்கொள்ளாதவைகளையெல்லாம் தான் கற்று அறிந்தவர் போல சொல்லி பெருமை அடைவார்கள். அதனால் அவங்களுக்கு எந்த பெருமையும் கிடையாது. ஆனால் அடுத்த அடியில் பாருங்க, சான்றவர்னு ஒரு சொல் இருக்கு. மூன்றாவது அடியில் இரண்டாவது சீர் சான்றவர், அங்கிருந்து ஆரம்பிக்கலாம். சான்றவர்னா கல்வி அறிவால் நிறைந்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, கற்ற கடாயினும், தாம் கற்ற பொருள்களை இவங்க முழுமையாக கற்றிருக்கிறாங்க, அந்த நூல்களை பொறுத்தோ அல்லது பொருள்களை குறித்தோ கடாயினும், கடாயினும்னா கேள்வி கேட்குறாங்க. யாரு கடாயினும்? இந்த புல்லர்கள், அந்த புல்லா புன்கோட்டி புலவர்கள் அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த இவர் இந்த சான்றோர் நன்றாக கற்ற ஒரு பொருளில் ஏதாவது கேள்விகள் கேட்டாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க சொன்னாலும் ஒன்றும் புரிஞ்சுக்க போகிறதில்ல, அதில் பொருந்தி அதை கேட்க மாட்டான். அதைத்தான் பொருண்மேல் படா விடுவாக்கு அறிந்து, அவங்கக்கிட்ட சொன்னாலும் பொருள் மேல் படா அப்படின்னா இவர் இந்த சான்றோர்கள் சொல்லும் அரிய பொருள்களிடத்து படா என்றால் முழுவதும் படாமல் சாராமல் விடுபாக்கு அறிந்து, இந்த விடுபாக்குன்னு சொல்லல, இந்த பாக்குங்கிற ஒரு இடைச்சொல் வந்து எதிர்காலத்தை உணர்த்தக்கூடிய இடைச்சொல். அது தொல்காப்பியர் காலத்தில் இல்லை, அதுக்கப்புறமாக வந்து இலக்கியங்களில் புகுந்த ஒரு இடைச்சொல். அப்படின்னா இவர்கள் நம்ம உருப்படியாக என்னதான் விவரித்து சொன்னாலும் இவர்கள் அதை பொருந்தாமல் அதை விட்டு விடுவார்கள் என்பதை அறிந்து, பொருள் மேல் படா விடுபாக்கு அறிந்து சொல்லார். அவங்க கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லி கொண்டு இருக்க மாட்டார்கள் என்பது இந்த பாடலினுடைய பொருள்.